உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
பாஜக கூட்டணியின் வாக்கு சதவீதம் அதிகரித்ததற்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் உழைப்பு முக்கிய காரணம் என முன்னாள் முதல்வரும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றுவிட்டு டெல்லியிலிருந்து திரும்பிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். அவர் பேசுகையில், ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் சுயேட்சையாக நின்ற எனக்கு மூன்று லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகளை மக்கள் அளித்துள்ளனர். மக்களவைத் தேர்தலில் அதிமுக ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்துள்ளது. பல இடங்களில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அதிமுகவின் தற்காலிக பொறுப்பை ஏற்றுள்ள இப்பொழுதைய தலைமையிடம்தான் இது குறித்து கேட்க வேண்டும் என கூறினார். அப்பொழுது அவரிடம் தென் மாவட்டங்களில் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதற்கு நீங்களும் டிடிவி தினகரனும் கூட்டணியில் இருந்ததே காரணம் என கூறப்படுகிறதே என பத்திரிகையாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த OPS, இந்த காரணங்களுடன் தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் கடின உழைப்பும் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரிக்க முக்கியமான காரணம். Annamalai இருபத்தி நான்கு மணி நேரமும் களத்தில் இறங்கி பாஜக வளர்ச்சிக்காக பாடுபட்டார் என்று பாராட்டினார். மேலும் பிரிந்து கிடக்கும் அதிமுகவின் சக்திகள் அனைத்தும் ஒன்றிணையவில்லை என்றால் அதிமுகவால் எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது என கூறிய அவர், தன் அணியிலிருந்து வெளியேறிய ஜே சி டி பிரபாகர் மற்றும் பெங்களூரு புகழேந்தி எங்கிருந்தாலும் வாழட்டும் என்று வாழ்த்தியபடி நகர்ந்து சென்றார்.